Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து மகா சிவராத்திரி நம்ம வீட்டில் எப்படி அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீட்டில் வந்து செய்யறதுக்கு பத்து மணி ஆகிடுச்சு. ஏன்னா முதல் கால பூஜை வந்து கோவிலில் போய் பூஜை பண்ணிட்டு வந்தோம். அங்கே விரதம் இருந்து பூஜை முடிச்சுட்டு இரண்டாம் கால பூஜையிலேருந்து நான்காம் கால பூஜை வரைக்கும் நம்ம வீட்டில் இருந்தோம். ஸோ அன்னைக்கு நைட்டு முழுக்க நான் படிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்த புத்தகங்கள் தான் திருவாசகம், சிவபுராணம், பெரிய புராணம், அதுக்கப்புறம் வந்து பூஜை அறையில் சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள், சிவபெருமானுக்கு சொல்லக்கூடிய மந்திரங்கள், அந்த விஷயம் எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி புத்தகங்கள்லாம் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ நைட்டில் வந்து தூக்கம் வராமல் இருக்கிறதுக்காக நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை படிக்கிறது, கேட்குறது, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி சிவராத்திரி அன்னைக்கு கண் விழிக்கும் போது சிவபெருமானை பற்றிய விஷயங்களை தேடி படிக்கிறது, கேட்கறது, பாடல்கள் கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கலாம். மற்ற பொழுதுபோக்கான விஷயங்களை பார்த்துக்கிட்டு சிவராத்திரி விரதத்தின் போது கண் விழித்தல் அப்படிங்கிறது தவறான செயல். அதனால் சிவராத்திரிக்கு கண் விழிக்கிறோம் அப்படின்னா சிவபெருமானை பற்றிய விஷயங்களை நம்ம படிக்கிறது, கேட்கறது. இப்போ ஒரு சிலர் வந்து கதையாக சொல்லி கேட்பாங்க. இப்போ பெரியவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா சிவபுராணம், பெரிய புராணம், இது போன்ற விஷயங்கள், மாணிக்க வாசகரை பற்றி, திருவாசக திருவாசகம் பற்றி, இப்படி பல கதைகள் வந்து சொல்லுவாங்க, பெரியவங்க வந்து சொல்லுவாங்க. அதை கேட்குற விஷயங்களும் நடக்கும். அந்த மாதிரி இல்லாத சமயத்தில் புத்தகங்கள் படிக்கலாம். புத்தகங்கள் படிக்கும்போது தூக்கம் வருது அப்படின்னா கூட சிவபெருமானுடைய அற்புதமான பாடல்களை வந்து கேட்கலாம். அதை வந்து நம்ம டிவியில் கூட பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இதை தவிர்த்து வேறு விஷயங்கள், பொழுதுபோக்காக ஒரு சினிமா பாடல்கள் பார்க்கறது, படம் பார்க்கறது, வேறு இது மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருந்தால் அது அதுக்கான பலன் கிடையாது. எப்போவுமே சிவராத்திரியின் பொழுது அன்னைக்கு காலையிலிருந்து அடுத்த நாள் நம்ம விரதம் முடிக்கிற வரைக்கும் சிவாய நம சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். சிவபெருமானை நினச்சிட்டே இருக்கணும். சிவபெருமானை நினச்சிட்டே இருக்கிறது தான் சிவராத்திரி. ஸோ அந்த விரதத்தின் போது கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செஞ்சே ஆகணும். நேற்றுக்கே கோவிலில் நான் வந்து விரதம் இருந்தேன், அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து ஷார்ட்ஸ்லேயும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் சிவராத்திரி விரதம் இருந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. நான்கு கால பூஜை முறையாக செஞ்சுருக்கோங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா சிவராத்திரி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை இல்லையா? ஒரு பகல் ஒரு இரவு நம்ம வந்து கண் விழித்து சாப்பிடாம பட்டினி இருந்து விரதம் இருக்க போகிறோம். ஸோ அந்த விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது சிவன் அருளால் மட்டுமே நடக்கும். சிவபெருமான் நினச்சா மட்டுமே நம்மளால் அந்த விரதத்தை பரிபூரணமாக செஞ்சு முடிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி செஞ்சுருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கேட்கறதுக்கு. நானுமே கோவிலில் இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வீட்டில் வந்து சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யணும். அதோட குழந்தைங்க வந்து நைட்டு ஃபுல்லாக கோவிலில் இருக்க மாட்டாங்க. அதனால் முதல் கால பூஜை மட்டும் கோவிலில் முடிச்சுட்டு மீதி அந்த இரவு முழுவதும் வீட்லேயே வந்து சிவலிங்க வழிபாடு செஞ்சுட்டு அங்கே சிவலிங்கத்திற்கு முன்னாடியே உட்காந்து புத்தகம் படிக்கிறது, மந்திரங்கள் உச்சரிக்கிறது, இது போன்ற விஷயங்களை செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ காலையில் ஒரு ஆறு மணி இருக்கும் அன்னைக்கு சிவராத்திரி முழுவதும் கண் விழித்து காலை ஆறு மணிக்கு மறுபடியும் குளிச்சுட்டு மறுபடியும் கோவிலுக்கு போகணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். கோவிலுக்கு போயிட்டு வந்து தான் நம்ம வந்து விரதத்தை முடிக்கணும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இன்னைக்கு, அதாவது சனிக்கிழமை சனிக்கிழமை மாலை, இந்த வீடியோ வர்றதுக்கு லேட் ஆகிடும்னு நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை மாலை ஆறு மணி வரைக்கும் கூட ஒரு சிலர் சாப்பிடாம இருப்பாங்க. ஆனால் என்னால் அந்த மாதிரி இருக்க முடியாது. வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து சனிக்கிழமை காலை வரைக்கும், அதாவது நான் கோவிலுக்கு போயிட்டு பூஜை பண்ணிவிட்டு சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்து வழிபாடு முடிச்சிட்டேன். ஸோ அந்த டைம் வரைக்கும் நான் விரதம் இருந்தேன். அவ்வளோதான் என்னால் இருக்க முடிஞ்சது. இருக்க முடிஞ்சது மீன்ஸ் நான் வந்து குழந்தைங்களுக்கு பார்த்துக்கணும், ப்ளஸ் வந்து ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணுறதால என்னால் அவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்க முடியாது. அதனால் ஒரு இரவு ஒரு பகல் விரதம் இருந்து பட்டினி விரதம் தான் இருந்தேன். இடையில தண்ணி வந்து நிறைய குடிக்கலாம். விரதத்தின் போது தண்ணி நிறைய குடிக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும். ஏன்னா ஒரு நாள் முழுக்க நம்ம வந்து பட்டினியாக இருந்து இரவு முழுசும் கண் விழிக்கணும். ஸோ இதுக்கு வந்து நமக்கு உடலில் த தண்ணீர் வந்து நீர் ஆகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீர் வந்து நீர் சத்து குறையாமல் இருக்கணும். அதனால் நமக்கு வந்து தண்ணி நிறைய எடுத்துக்கலாம். விரதத்தின் போது தண்ணி குடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு சிலர் வந்து பச்சை தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருப்பாங்க. அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தண்ணி நிறைய குடிக்கலாம். சாப்பிட வேண்டாம். எந்த ஒரு பொருளையும் வேக வைத்து சாப்பிட வேண்டாம். இப்போ ஒரு சிலரால் முழு உபவாசம் முழு பட்டினி அப்படிங்கிறது இருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க பழங்கள் வந்து எடுத்துக்கலாம். பழங்களுமே கூட அதிகமாக வயிறு ஃபுல்லாக வயிறு நிறச்சி சாப்பிடக்கூடாது. சும்மா கொஞ்சமாக ஒரு ஒரு வாழைப்பழம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் ஒரு சிலர் முழு பட்டினி உபவாசம் இருந்து விரதம் இருப்பாங்க. ஸோ அது வந்து அவங்களால முடியும் அப்படிங்கிறவங்க மட்டும் செய்யலாம். உடல் உபாதைகள் இருக்கிறவங்க அந்த மாதிரி செய்ய வேண்டாம். எந்த விரதத்துக்கும் உடல் உபாதைகள் இருந்தால் விரதம் இருந்து செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ ஒரு சிலர் டேப்லெட் எடுத்துப்பாங்க, ஒரு சிலருக்கு வந்து பட்டினியாக இருந்தால் ஆகாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அதனால் முழு உபவாசம் இருக்க முடியாதவங்க கூட பால் பழம் எடுத்துக்கிட்டு அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது சாப்பிடாம இருந்து சிவபெருமான வழிபாடு செய்யலாம். ஸோ நம்ம மனசு தான் காரணம். நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக செய்ய முடியும். இல்லை உடல் உபாதைகள் இருக்குது அப்படின்னா கண் விழித்தல் மட்டும் போதுமானது. அந்த மாதிரி நம்ம வந்து சிவராத்திரி பூஜையை வந்து செய்யலாம். இந்த விரதத்துக்கு நான் கண்டிப்பாக விரதம் இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோட இந்த பட்டினி விரதம் வந்து இருந்தேன். ஸோ என்ன நடந்தாலும் சரி, நம்ம வந்து எந்த ஒரு பொருளையும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கண்டிப்பாக இருந்தேன். அதே போல தான் என் சிவபெருமானும் அடுத்த நாள் நான் மறுபடியும் போயிட்டு கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வர வரைக்குமே எனக்கு வந்து அந்த பசி அப்படிங்கிறதே தெரியல. ஸோ நமக்கு வந்து நார்மல் டேஸில் வந்து ஒரு வேளை சாப்பிடல அப்படின்னாலுமே அடுத்த வேளை வந்து ஒரு மாதிரி பசிக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீலே எனக்கு வரல. எந்நேரமும் சிவபெருமானுடைய மந்திரங்கள், சிவபெருமானுடைய போற்றிகள் சொல்கிறது, ஸோ இந்த மாதிரி தான் இருந்தேன். சிவ பூஜையில் கலந்துக்கிறது இப்படி தான் இருந்துச்சு. அதுலேயே எனக்கு வந்து நாள் வந்து போயிடுச்சு. ஸோ அதனால் எனக்கு அந்த பட்டினி இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலே வரலை. மோஸ்ட்லி sivaratri Pooja செய்கிற எல்லாருக்குமே இந்த ஃபீல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சிவராத்திரி விரதத்தின் போது கண்டிப்பாக நமக்கு பசி அப்படிங்கிறது நம்மளை அறியாமலேயே போயிடும். நம்ம அந்த விரதம் இருக்க போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாலே அந்த பசி அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. ஸோ அது வந்து அவ்வளோ ஒரு இனிமையான தருணங்கள் அந்த விரதம் இருக்கும்போது. இதில் முதல் கால பூஜை பிரம்மாவுக்குரியது. பிரம்மதேவன் சிவபெருமானை வழிபட்டு அருட்பெற்ற ஒரு அற்புதமான நேரம் அப்படிங்கிறது முதல் கால பூஜை. அந்த பூஜையை கோவிலில் வந்து நான் முடிச்சுட்டு வந்துட்டேன். இரண்டாம் கால பூஜை அப்படிங்கிறது ஸ்ரீமன் நாராயணன் சிவபெருமானை வழிபட்டு அவர் அருள் பெற்ற ஒரு அற்புதமான காலம் இரண்டாம் கால பூஜை. இதில் ரொம்பவும் முக்கியமான காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது கால பூஜை. இந்த மூன்றாவது காலத்தில் சிவபெருமான் லிங்கோத்பவராக காட்சியளிக்கிறார். நம்மளால் எல்லா நேரமும் கண் விழித்தல் ஆகாது அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தாலும் கூட இந்த மூன்றாம் காலத்தில் கண் விழித்து நம்ம வந்து சிவபெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த சிவராத்திரியோட முழு பலனையும் அடையலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூன்றாம் காலத்தில் உமாதேவி சிவபெருமானை வழிபாடு செஞ்சு உலக ஜீவராசிகளை காக்க வேண்டி விரதம் இருந்த ஒரு அற்புதமான காலம் சிவராத்திரி. ஸோ சிவராத்திரி பிறப்பதற்கு காரணமே உமாதேவி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பிரசித்தியான ஒரு அழகான நாள் அப்படின்னா சிவராத்திரி. இந்த உலக உயிர்கள் எல்லாமே பிரபஞ்சம் அனைத்தும் அழிவுக்குள்ளாகும் போது இந்த பிரபஞ்சத்தை காப்பாற்ற வேண்டி சிவபெருமானை வழிபாடு செய்வதாக வழிபாடு செய்து தாயார் வந்து வேண்டிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு இரவு முழுவதும் தாயார் சிவபெருமானை நினைத்து வழிபாடு செஞ்சதால இன்றைய நாள் சிவராத்திரியாகவும் நமக்கு வந்திருக்கு. சிவராத்திரி அன்னைக்கு வந்து நிறைய அற்புதங்கள் வந்து நிகழ் நிகழ்ந்திருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் சிவராத்திரி அன்றே தொடங்கப்பட்டுள்ளது. அந்த அற்புதங்கள் நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். முதன் முதல்ல பிரம்மதேவர் வந்து படைப்பு தொழிலை ஆரம்பித்தது இந்த சிவராத்திரியில்தான். மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, முருகன் ஆகியோர் சிவனருளை பெற்றதும் இந்த சிவராத்திரியின் போதுதான். தேவலோகத்தின் அதிபதியாக இந்திரதேவன் பொறுப்பேற்றதும் இந்த சிவராத்திரியின் போதுதான். செல்வத்தின் அதிபதியாக குபேரனானதும் இந்த சிவராத்திரியில்தான்.
சிவனின் இடப்பக்கத்தை பெற்றது, அதாவது சிவபெருமானுடைய இடது பக்கத்தை பார்வதி தேவியார் பெறுகிறார். அந்த நாளும் இந்த சிவராத்திரி தான். மகாபாரதத்துல அர்ஜுனன் பாசுபதாஸ்திரத்தை பெற்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த நாள், அந்த தவம் இருந்து அர்ஜுனன் பாசுபதாஸ்திரத்தை பெற்ற நாளும் இந்த நாள் தான். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கண்ணப்பர், ஸோ அவர் வந்து தன்னுடைய கண்களை சிவபெருமானுக்கு அளித்ததும் இந்த நாள் தான். தவ சக்தியால் கங்கையை பூமிக்கு வரவழைத்தார் பகீரதன். ஸோ அந்த நாளும் வந்து இந்த சிவராத்திரியின் பொழுதுதான். கங்கையினுடைய பிரவாகத்தை, அதாவது கங்கையினுடைய வேகத்தை பூமி தாங்கிக் கொள்ள இயலாது. ஆனால் கங்கையின் தேவையானது பூமிக்கு உள்ளது. அப்போ கங்கை வந்து நேரடியா பூமிக்கு வராம சிவபெருமான் வந்து அந்த கங்கையுடைய வேகத்தை தாங்கிக் கொள்கிறார். அதன் பிறகு சிவபெருமானுடைய ஜடாமுடியிலிருந்து கங்கையானது பூமிக்கு வருகிறது. பூமியில் உள்ள உயிர்கள் அனைத்தும் பசுமையாக செழிப்பாக வளர்கிறது. ஸோ இந்த நாள், இந்த இந்த நாளில் தான் அந்த ஒரு அற்புதமும் நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து மார்கண்டேயனுக்காக யமனை காலால் உதைத்தவர் சிவபெருமான். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் இல்லையா? காலனை காலால் உதைத்த சிவபெருமான். அந்த நாள் ஒரு அற்புதமான நாள். தன்னுடைய பக்தனுக்காக யமனையே காலால் உதைத்தவர். அந்த நாளும் இந்த சிவராத்திரியின் பொழுதுதான். பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் சிவபெருமானின் திருமுடியையும் திருவடிவையும் தேடி தேடிச் சென்றனர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளும் இந்த சிவராத்திரியின் பொழுதுதான். அதாவது லிங்கோத்பவராக காட்சியளிக்கிறார். முழுவதுமாக ஜோதி வடிவில் நெருப்பு பிழம்பாக காட்சியளிக்கும் காட்சியளிக்கும் சிவபெருமானை அடிமுடியை தேடி விஷ்ணுவும் திருமுடியை தேடி பிரம்மாவும் வந்து செல்கின்றனர். ஸோ அந்த அற்புதமான நிகழ்வு நடந்ததும் இந்த சிவராத்திரியின் பொழுதுதான். இத்தனை அற்புதங்களை உள்ளடக்கியது இந்த சிவராத்திரி. ஸோ இவ்வளவு பெருமைகள் நிறைஞ்ச இந்த சிவராத்திரியில நாமும் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்யறதுக்கே நமக்கு வந்து ஒரு கொடுப்பனை இருக்கணும். ஸோ அதுவே வந்து சிவன் அருளால் மட்டுமே நிகழும். சிவன் நினைச்சா மட்டுமே சிவராத்திரி விரதம் நம்மளால இருக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பிரசித்தியான விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவராத்திரி விரதம். பொதுவாக அம்பாளுக்கு நவராத்திரி ஒன்பது ராத்திரி, சிவனுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி. ஸோ ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிவராத்திரி விரதம் தான். இது வரைக்கும் sivaratri Pooja, சிவராத்திரி விரதம் இல்லாதவங்க கூட முதல் முறையாக sivaratri Pooja செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அவங்களுக்கு வந்து ஒரு உணர்வு இருக்கும். அந்த சிவராத்திரியின் பூஜையின் பொழுது அந்த இரவு நேர கண் விழித்தலின் போது நிச்சயமாக தூக்கமோ பசியோ நமக்கு வந்து இருக்காது. ஸோ ஒரு அற்புதமான ஒரு அழகான விரதம், நம்மளாலே உணர முடியும் இவ்வளோ ஒரு அற்புதமான நாளை.
பொதுவாக சிவராத்திரியின் போது நம்ம விரதம் இருக்கோம் அப்படின்னா அந்த இரவு முழுவதும் நம்ம சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கோம் அப்படின்னா நமக்கு அந்த நாளில் பசியோ தூக்கமோ எதுவுமே நமக்கு தெரியாது. ஸோ விடிய விடிய அந்த ஒரு அற்புதமான நாளாகவே இருந்துடும். அடுத்த நாள் விடியும் பொழுது ஒரு உற்சாகம் நமக்குள்ளே இருக்கும். இரவு முழுதும் கண் விழிச்சோம், நம்ம வந்து ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடல அப்படிங்கிற ஒரு ஃபீலே நமக்குள்ளே இருக்காது. அடுத்த நாள் உற்சாகமாகவே இருப்போம். ஸோ இது வந்து நான் பர்சனலி இந்த விரதம் இருந்து எனக்கு அனுபவம் இருந்ததால் உங்ககிட்ட சொல்கிறேன். நிறைய பேர் இந்த விரதம் இருக்கும்போது அந்த அந்த ஒரு விஷயத்தை உணருவாங்க. ஸோ எனக்கு அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. சிவபெருமானுக்கு நிவேதனம் படைச்சிட்டு தீப தூப ஆராதனை காமிச்சு அவரை அலங்காரம் பண்ணி அவருக்கு வஸ்திரம் சாஸ்தி சாற்றி வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணியிருக்கேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், வில்வ இலை அர்ச்சனை செய்யும் பொழுது, வில்வ இலையால் நம்ம சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யும் பொழுது நிச்சயமாக வில்வாஷ்டகம் அப்படிங்கிற பதிகத்தை நம்ம பாடணும். வில்வாஷ்டகம் பாடல் பாடும் பொழுது அதுக்கான பலன் அதிகம். இந்த வில்வாஷ்டகம் தமிழ்லையும் இருக்குது. அதனால் நம்ம எளிமையாக கூட பார்த்து பாராயணம் செய்யலாம். ரொம்ப அருமையான பாடல் வரிகள், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த வில்வாஷ்டகத்தை சொல்லி நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். நம்ம வந்து அதை சொல்லும் பொழுதே சிவபெருமானுடைய அருள் பெற்றதாக உணர்வோம். அவ்வளவு அழகான பாடல். அதே போல் லிங்க வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா லிங்கத்தை பூஜிப்பதற்காக லிங்காஷ்டகம் பாடலை பாடுறது ரொம்ப சிறப்பு. அந்த பாடலும் ரொம்ப அழகாக இருக்கும். பாட பாட நமக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், பாடிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு அருமையான பாடல் லிங்காஷ்டகம். லிங்கத்தை வழிபாடு செய்யும் பொழுது லிங்காஷ்டகமும் சேர்த்து பாடுவது அப்படிங்கிறது ரொம்ப உசிதமான செயல். அதே போல் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தீங்க, அம்பால நேராக பார்த்த மாதிரி வைங்கக்கா, ஏன் நீங்கள் வந்து திருப்பி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பொதுவாக நீங்கள் எல்லா சிவன் கோவில்கள்லையும் பாருங்கள், தாயார் வந்து தென் திசையை நோக்கி அமர்ந்திருப்பதாக இருப்பாங்க. அதாவது சிவபெருமான் கிழக்கு திசையை நோக்கியும் தாயார் வந்து தென் திசையை நோக்கியும் இருப்பதாக அமையப்படும். பொதுவாக அப்படி தான் இருக்கும். ஸோ ஒரு சில கோவில்களில் மாற்றம் இருக்கலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயார் இது அதாவது இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒரு கணம் ஒரு க்ஷணம் கூட சிவபெருமானை பிரியாமல் அவரையே நினைத்து சிவ தியானம் சிவபூஜை செய்வதாக ஐதீகம். அதனால தான் தாயார் எப்பொழுதும் சிவபெருமானை பார்த்தவாறே அமர்ந்திருப்பார். வீட்லேயும் நான் அப்படி தான் வச்சுருப்பேன். அதனால் ஸோ சிவபெருமானை பார்க்குற மாதிரி தாயார் வந்து இருக்கிற மாதிரி தான் நான் வச்சு வழிபாடு செய்வேன். இது பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். தெரியாதவங்க கேட்குறீங்க, ஸோ அவங்களுக்காக சொல்லியிருக்கேன். அடுத்த நாள் காலையில் என்னுடைய விரதம் வந்து பரிபூரணமாக முடிஞ்சுது. ரொம்ப சந்தோஷமாக மறுபடியும் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு இன்றைக்கி சுண்டலும் பாலும் வந்து வச்சு வழிபாடு செஞ்சுருந்தேன். பாலும் நாட்டு சர்க்கரை சுண்டல் இதுதான் வந்து செய்ய முடிஞ்சுது. ஸோ வச்சு வழிபாடு செஞ்சுட்டு கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. காலையில் ஆறரை மணி போல் வீட்டில் பூஜை முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அவரும் வந்து பூஜையில் கலந்துக்கிட்டாரு. கலந்துட்டு தேங்காய் உடச்சி வழிபாடு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கோவிலுக்கு நம்ம வந்து வெறும் கையோடு போகக்கூடாது இல்லையா? எப்போவுமே கோவில்களுக்கு வந்து வெறும் கையோடு போகக்கூடாது. ஏதாவது ஒரு விஷயம் கொடுக்கணும். அதுக்காக குங்குமம், ஊதுவத்தி, எண்ணெய் இதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ பெரிய பெரிய கோவில் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து அவங்களே பார்த்துப்பாங்க. ஆனால் சின்ன சின்ன கோவில்கள், நம்ம ஊரில் இருக்கிற சின்ன சின்ன கோவில்களுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த கோவில்களுக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு பொருளை ஏனும் அங்கே எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வாங்க. ஒரு கற்பூரமாவது எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வாங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா கோவில்களை சேவிப்பது அப்படிங்கிறது நம்முடைய கடமையில் ஒன்று. அதை வந்து நினை நினைப்பு வச்சுக்கோங்க. எப்போவுமே நம்ம என்னதான் பூஜை செஞ்சாலும் கடவுள் அருளை நம்ம பரிபூர்ணமாக பெற அருகில் உள்ள எளிமையான கோவில், சின்ன சின்ன கோவில் இருக்கும் இல்லையா, அந்த கோவில்களுக்கு நம்மளோட நமக்கு முடிஞ்ச விஷயங்களை செய்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் எப்போவுமே. அதை வந்து மறக்காமல் செய்யுங்க. ஸோ ஒரு ஒரு எண்ணெய், இப்போ ஒரு லிட்டர் எண்ணெய் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னாலும் கூட ரொம்ப அருமையான விஷயம். நம்மளால் ஒரு ரெண்டு மூணு டைம் கோவிலில் விளக்கு எரியுது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. எப்போவுமே கோவில்களுக்கு செய்கின்ற விஷயங்களுக்கு கணக்கு பார்க்க வேண்டாம். நம்மளால் இயன்ற, அதாவது முடிஞ்ச வரைக்கும் நிறைய செய்யணுங்கிற அவசியம் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நான் சொன்ன மாதிரி ஒரு கற்பூரமாவது, ஒரு ஒரு சின்னதாக ஒரு எண்ணெய் பாக்கெட்டாவது நம்ம வந்து வாங்கி கொடுத்துட்டு வரலாம். விளக்கு திரி, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வாங்கி கொடுத்துட்டு வரலாம். ரொம்ப அருமையான விஷ செயல்கள் இதெல்லாம். ஸோ எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் எங்கேயாவது கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அடுத்த நாள் காலையில் என்னால் முடிஞ்ச பொருட்களை கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்து என்னோடய விரதத்தை வந்து நான் முடிச்சிட்டேன். ஸோ இப்படி தான் என்னுடைய சிவராத்திரி வந்து ரொம்ப அருமையாக போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye.